இன்னைக்கு சஷ்டியும் வளர்பிறை பஞ்சமி பூஜையும் நம்ம வீட்டில் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நம்ம வீடு செல்ஃப் வந்து ஒரே கபோர்ட் தான், அதனால் மொத்தத்தையும் ஒரே இடத்துல வச்சாச்சு. தனியாக வெளியில் தான் எடுத்துன்னு வச்சு பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி அப்படி பண்ணலை. இன்றைக்கி ஊருக்கு போகிறேன், கழனியில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால தான் வீட்லேயே ஒரே இடத்துல வச்சு பூஜை பண்ணியாச்சு. இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? இன்னைக்கு அம்மாவுக்கு நான் உப்பு தீபம் தான் போட்டிருக்கேன். உப்புனால மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருள்னு சொல்லுவோம். அது தீபம் போட்டிருக்கேன். குறையாத செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும் இந்த உப்பு தீபம். இருட்டிலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்புறம் முருகருக்கு வெற்றிலை தீபம். கரண்ட்டு சரியாகவே வர மாட்டேங்குது, அப்பப்போ ஆஃப் ஆயிடுது. வாராகி அம்மனுக்கு வளையலும் குங்குமம் மஞ்சள் வாங்கிட்டு வரல, டைம் இல்லை, அதனால் வீட்டில் உள்ளது எடுத்து வச்சாச்சு. எல்லாரும் பூஜை பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு சஷ்டி. நம்ம பூஜை அறையில் வந்து ஒருத்தர் தான் நின்று சாமி கும்பிட முடியும், ரொம்ப சின்னது தான். அழகா இருக்கா? கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கரண்ட் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
10 மணி ஆயிடுச்சு. இந்த பூவெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார டைம் ஆயிடுச்சு. அபிஷேகம் பண்ண வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இது போல் சாம்பிராணி ஏற்றும் போது இதில் வந்து வெண்கடுகு போட்டாலே நமக்கு போதும். அதோடைய வாசனையே இன்னும் சூப்பராக இருக்கும். கண் திருஷ்டியில் அந்த வெண்கடுகு வந்து பொரியும் போது டப்பு டப்புன்னு சத்தம் வருதா, அதில் நமக்கு இருக்க எவ்வளோ கண் திருஷ்டி இருந்தாலும் எல்லாமே போயிடும். நான் அப்படி தான் போடுவேன். இப்போ லைவில் வந்ததுனால இப்போ வெண்கடுகு இங்கே இல்லை, உள்ள ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். அழகாக இருக்கா? எதனா குறையாக இருக்கா? கடவுள் எந்த குறையும் பார்க்க மாட்டார். முழுமையான நம்பிக்கை அன்பையும் தான் பார்ப்பாங்க. நம்ம ஆடம்பரமாக பண்ணுறோம் அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. நம்ம அவங்களுக்கு முழு மனசோட ஒரே ஒரு விளக்கு ஏற்றுனா கூட போதும். நம்மளுடைய இருக்கிறத வச்சு நம்ம 5 விளக்கு 6 விளக்கு அப்படின்னு ஏற்றிக்கலாம். எந்த சாமியும் எனக்கு இத்தனை விளக்கு போடுங்க நெய்யில் போடுங்கன்னு கேட்கவே இல்லை. நம்மளால் முடியுது நம்ம செய்கிறோம். முடியாத பட்சத்தில் ஒரு விளக்கு கூட நம்ம போட்டு நம்ம சாமி கும்பிடலாம். அதே போல் தான் வாராகி அம்மனுக்கும் வளையல் வைக்கணுமா, தாலி கயிறு குங்குமஞ்சள் அதெல்லாம் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் வாங்கி வைக்கணுமானா நம்மக்கிட்ட இருந்தால் வாங்கி வைக்கலாம். நான் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் வாங்கி வைப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், அதனால் வாங்கலை. இந்த வளையலை வந்து எப்பவுமே வீட்டில் இருக்க ஒரு ரெண்டு ரெண்டு வளையலை வச்சு நான் பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி மொத்தமாக வளையல் கையில் போடணுன்னு ஆசை, அதனால் இருக்கிற ஒரு டசன் வளையல் அப்படியே எடுத்து வச்சாச்சு. பூஜை முடிஞ்ச பிறகு அந்த வளையலை நான் சாமிக்கிட்ட வச்சு எடுத்து நான் போட்டுப்பேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு கடவுளை பற்றிலாம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் எதுவும் தெரியாது. முழு நம்பிக்கையோடு சாமி கும்பிடுவேன், அவ்வளோதான். அதுவும் பூஜை பண்ணுற வரையிலும் எதுவுமே சாப்பிடாம சாமி கும்பிடுவேன். முக்கியமான நாள்னால் 12 1 மணி கூட ஆகும். அவ்வளோ நேரம் சாப்பிட மாட்டேன், எனக்கு பசிக்காது. இவங்களை அழகு பண்ணி பார்க்குறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம், அதுலேயே மனசு நிறைஞ்சிடும்.
இன்னும் ஒரு 10 நாள் தான். அதுக்கப்புறம் ஊரில் கொஞ்சம் வேலை இருக்குது, தர்பூசணி போட போயிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிம்பிளாக பூஜை பண்ணிக்கலாம். கரண்ட் இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும். அப்புறம் என்ன சொல்கிறது தெரியலையே. கேமராவை ஆன் பண்ணிட்டா ஒன்றுமே பேசுறதுக்கு தெரிய மாட்டேங்குது, எல்லாம் மறந்து போயிடுது. கரண்ட்டு இப்போதைக்கு வராது போல், பார்க்கலாம். எல்லாரும் முருகனுடைய அருளை பெற்றுக்கங்க. இந்த தீப ஒளியில எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க முகம். சிரிக்கிற மாதிரி இல்லை முருகர். கடவுள் மேல பக்தி அதிகமாக இருந்தாலே நம்ம அந்த சாமி வந்து நம்ம கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நமக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த சாமி கும்பிடும் போது வந்து எல்லாமே நமக்கு மறந்துடும். அது போல தான் இருக்கு எனக்கு இப்போ. ஓகே, கரண்ட் வராது போல், நம்ம லைவை முடிச்சுக்கலாம். பாய்.